ஹீலர் உபைத் ரஹ்மான் செங்கல்பட்டுலேருந்து பேசுகிறேங்க. ஒரு சிலர் எனக்கு ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் எங்களுக்கு நோயை பற்றி நிறைய எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறீங்க, ஓகே, எங்களுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் ஆலோசனை வழங்க முடியுமா? நீங்கள் ட்ரீட்மெண்ட்டு கொடுக்க வேண்டாம், இந்த நோயினா என்ன, இந்த நோய்க்கான காரணம் என்ன, இந்த ஏன் எங்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை வந்துச்சு, இதுக்கான விளக்கம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டது. கண்டிப்பாக சொல்கிறேங்க. நான் செங்கல்பட்டில் இருக்கேன். நேரடியாக செங்கல்பட்டு, சென்னை, மதுராந்தகம், கூடுவாஞ்சேரி, காஞ்சிபுரம் இருக்கேன். உங்களுக்கு முதல்ல மருத்துவத்துக்கு வர வேண்டாம், நானே சொல்கிறேன். நீங்கள் எவ்வளோ காலம் மருந்துகள் எடுத்து உங்கள் நோய் எந்த நோயாக இருந்தாலும் சரியாகலைன்னு நீங்கள் கவலைப்படுறீங்க பாருங்கள். அந்த நோய்க்கான காரணங்களை அறியறதுக்கும் நீங்கள் செய்கின்ற தவறுகள், உணவு பழக்கத்தால் ஏற்படுற பாதிப்பு, வாழ்க்கை முறையால் ஏற்படுற பாதிப்பை வந்து சீர்படுத்திக்கிறதுக்காவது அட்லீஸ்ட் ஒன்ஸ் உள்ளே வந்து பாருங்கள். அப்போ தான் உங்களுடைய வாழ்க்கையில் புரிதல் ஏற்படும். வெளியே இருக்கிறவங்க, வெளியூரில் இருக்கிறவங்க, ஃபாரினில் இருக்கிறவங்க, நீங்கள் ஆன்லைனில் வாட்ஸ்அப்பில் உங்களுடைய கேள்வியை தெளிவான முறையில் கேட்டிங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள், எத்தனை காலம் மருந்து எடுத்தீங்க, நீங்கள் ஏன் குணமாகலை, எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இதுக்கெல்லாம் காரணம் கேட்டிங்கன்னா எக்ஸ்பிளனேஷன் பண்ணுவோம். No treatment. முதல்ல புரிதல் ஏற்படுங்க. புரிதலுக்கு பிறகு மருத்துவம் எதை செய்தால் நம்ம குணமாயிருவோம் அப்படின்றத அடுத்த ஸ்டேஜுக்கு போங்க. முதல் நாம் விளங்க வேண்டியது இந்த உடலை புரிதல் தான். அது கண்டிப்பாக நிச்சயமாக இலவச ஆலோசனை வழங்கப்படும்.